ஆர்பி உதயகுமாரை விரட்டி விரட்டி அடித்த ஓபிஎஸ் தரப்பினர் அதிர்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு வர வரலாறு கொண்ட கட்சி. அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய வெற்றிகளை பதிவு செய்த கட்சி. அந்த கட்சி தொடர் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் சரியில்லாததுதான் காரணம். அது மட்டுமல்லாமல் அதிமுக ஒன்றிணையாமல் இருப்பதுதான் காரணம் என ஓபிஎஸ் தரப்பின் மூலமாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த குற்றச்சாட்டுகளை பூராமே மறுத்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமியும். அதே போல எடப்பாடி பழனிசாமியின் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமார் ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி துணைத் தலைவராக பதவி வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த பதவிக்கு வருவதற்கு சபாநாயகரிடம் எத்தனை முறை பிரச்சனை செய்தார் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த பதவியிலே ஓபிஎஸ் தான் இருந்தார். அவரை தூக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு நாட்கள் சட்டமன்ற கூட்டத்தை புறக்கணிச்சிருப்பாங்க, எவ்வளவு மனுக்கள் கடிதங்கள் கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் உங்க அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஆர்பி உதயகுமாரின் மீது கொலைவெறி தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது இரண்டு தினங்களுக்கு முன்பாக வெளிவந்துச்சு. மதுரையிலே ஒரு பொதுக்கூட்டம் என்பது போடப்பட்டிருக்கிறது. அந்த பொதுக்கூட்டத்தில் பேசி முடித்துவிட்டு வீடு திரும்பக்கூடிய அந்த வேளையிலே மர்ம நபர்கள் அவரின் மீது கல் எறிந்து அவருடைய காரை வழிமறித்து காரின் மீது கல்லை விட்டு எறிந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல்லே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பி உதயகுமாருக்கு லேசான காயங்களும் அவருடன் பயணித்த இரண்டு நபர்களுக்கு கொஞ்சம் பலமான காயங்கள் என்பது ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அது அந்த பிரச்சனை ஏற்பட்டவுடனே நேரடியாக ஆர்பி உதயகுமார்கள் காவல் நிலையத்துக்கு சென்று ஓபிஎஸ் தரப்பினரும் டிடிவி தினகரன் தரப்பினரும் தான் என்னை தாக்கினார்கள், என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்திலே ஒரு புகார் ஒன்று கொடுத்திருக்கிறார். அதுதான் அதிமுகவிலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன் ஓ ஆர்பி உதயகுமாரின் மீது தாக்குதல் நடத்த வேண்டும்? அதாவது டிடிவி தினகரன் கட்சியும் சரி ஓபிஎஸ் தரப்பிலும் சரி ஏன் ஆர்பி உதயகுமாரின் மீது கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எடப்பாடி பழனிசாமியின் பக்கத்திலே இருந்து கொண்டு ஆர்பி உதயகுமார், ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்கள் அதிமுகவிலே வரக்கூடாது, அவர்களுக்கு ஆதரவாக யார் யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய பெயரை புறம் சொல்லிக் கொண்டிருக்கிறாராம் ஆர்பி உதயகுமார். அது மட்டுமல்லாமல் ஜெயலலிதா இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா முதன்மையான ஒரு முக்கியமான தலைவராக இருந்தவர் ஓபிஎஸ். அப்படிப்பட்ட நபர் ஓரங்கட்டப்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மறுபடியும் அனைவரும் ஒன்றிணைந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது அனைவருடைய கைவசம், அதாவது அதிமுகவுடைய கைவசம் என்பது வரப்போகிறது அப்படின்னு சொல்லி அனைவருக்குமே தெரியும். இருந்த போதிலுமே அதிமுக தனித்து போட்டியிட வேண்டும், மற்ற கட்சிகளை கூட்டணிக்குள் வைத்துக் கொண்டு நாம் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் பல யோசனைகளை சொல்வதாகவும், அந்த கோபத்தில் தான் ஓபிஎஸ் தரப்பினரும் டிடிவி தினகரன் தரப்பினரும் இருவரும் சேர்ந்து நமது ஆர்பி உதயகுமாரை மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி எடப்பாடி பழனிசாமி தரப்பை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி.